கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தினுடைய முதற் பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார். Deuteronomy nine three. But be assured today that the Lord your God is the one who goes across ahead of you like a devouring fire. He will destroy them என்று வாசிக்கிறோம். சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று, விழுங்கிவிடும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி செல்பவர் உங்கள் தேவனாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு முன்னாக செல்லுகிற கர்த்தர் அக்கினியாய் கடந்து செல்கிறார். அதுவும் சுட்டெரிக்கும் அக்கினியாக கடந்து செல்கிறார். எலிசாவோடு இருந்த வேலைக்காரன் கண்களுக்கு சீரிய படையை குறித்த அச்சம் ஏற்பட்ட போது அவருடைய கண்களை தேவன் திறக்கச் சொன்னார். ஆண்டவர் அவருடைய கண்களை திறந்தபோது அவன் மலையைச் சுற்றிலும் பார்க்கின்றான். அக்கினிமயமான ரதங்களாலும் குதிரைகளாலும் அந்த மலை நிறைந்திருந்தது. தேவன் தமது பிள்ளைகளை, மக்களை பாதுகாப்பதற்காக அக்கினி நெருப்பாக சுற்றிலும் இருக்கிறார், முன் செல்லுகிறார் என்பதை இந்த காரியங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே சத்துருக்களுக்கு முன்பாக பயந்து போன இஸ்ரவேலருக்கு மீண்டும் ஒரு தேறுதலான ஒரு வார்த்தையை மோசே சொல்லுகிறதை பார்க்கின்றோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். உங்களுக்கு முன்பாக செல்லுகிறவர் அக்கினியாக, பட்சிக்கிற அக்கினியாக அவர் கடந்து போகிறார் என்பதை சொல்லி அவர்களை தேற்றுகிறதை நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.